அதை வரவேற்கிறேன் வரவேற்கிறேன். ஏன்னா திமுகவோட மோதி அழிக்கணும், அதை வீழ்த்தணும்னு நினைக்கிற என் தம்பியுடைய அந்த அந்த நிலைப்பாடுகளை அதை நான் வரவேற்கிறேன்.
திமுகவை வீழ்த்துறவரெல்லாம் பிரிஞ்சு இருந்தீங்கன்னா அது சாதகமா இருக்காது.
பிரிஞ்சு எங்க இருக்கோம்?
எல்லாருமே தனி.
நீங்க தனித்த நீங்க
நான்
நீங்க தனி
தனித்து
நான் நான் வந்து இங்க பாருங்க, ஆள் சேர்த்துக்கிட்டு சண்டைக்கு போற மரபு எனக்கு இல்லை. நான் என் எதிரியை நான் தனியாக தான் சந்திப்பேனே ஒழிய கூட்டத்துல நிக்க வீரமோ துணிவோ தேவையில்லை. தனிச்சு நிக்கத்தான் வீரமும் துணிவும் தேவைப்படுது. நாங்க வீரர்கள் தனிச்சு நிக்கிறோம், மோதுறோம். அதுல அதுல போயிட்டு அவர் செய்யறாரு அதே இதை நீங்க இத்தனை பேர் நூறு தடவை கேட்குறீங்க, கூட்டணி இல்லாம எப்படி, கூட்டணி இல்லாம எப்படின்னு. ஒருத்தர் கூட கொள்கை இல்லாம எப்படின்னு யாரும் கேட்க மாட்டேங்கிறீங்க. யாரை எதிர்க்க போறதுன்னு தெரியாம அருவாளை தூக்கிட்டு வந்துட்டு வீதியில நின்று எவனை வெட்டலாம்னு தேடலை. யாரும் நம்ம வீழ்த்தணும்னு முடிவெடுத்துட்டு தான் போருக்கே வந்திருக்கோம். அதனால எங்களுக்கு எந்த குழப்பமும் இல்லை, தடுமாற்றம் இல்லை, அதனால ஒரு குழப்பமும் இல்லை.